ஆ, சிவன் சாமி வீட்டுல வைக்கலாம் தானப்பா?
ஹாய் நண்பர்களே, வணக்கம். கிரிவல பாதையில் போயிட்டுருக்கேன். விருப்பம் உள்ளவங்க பார்க்கலாம்.
அவங்க போகிறது வந்து அவங்களுக்கு தெரியாமல் போயிட்டு வந்துடுறாங்க. ஆனால் சொல்லிட்டு போனால் சோனியா தான் இப்போ நினச்சிட்டாங்கன்னு யாரும் போகல.
கவின் அக்கா கையை பிடிச்சிக்க.
தனிச்சா வரேன்ட்டு வரான்.
நம சிவாய. என்னது விசேஷம்? மூடி முன்னாடி விடுங்கண்ணா. மலை சுற்றுறது கிரிவலம் வந்திருக்கிறேன் நான். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பழக்கம் இல்லை. முன்னாடி விட்டு நம சிவாய. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வழியெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. வர்றவங்க பௌர்ணமி பௌர்ணமி வரலாம். கணேஸ்வரர் கிரிவல பாதை.
பாருங்க, இப்போ ஒரு லிங்கம் வருது. ஏங்க ஒரு நிமிஷம் அப்படி
ஓம் நமச்சிவாயா சொல்லு. ஓம் நமச்சிவாயா.
அந்த இடத்தை விடுற மாதிரி தெரியல.
ஆ ஆ
எங்க தம்பி, எங்க தம்பி, இங்க பாரு.
ஓம் நமச்சிவாயா.
இல்லைங்க சகோ, ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம். பாருங்க, மேலே ஏற போகிறேன். சிவாய. எங்கங்க எவ்வளோ சிரமப்பட்டாலும் யாரும் பார்க்கறதையும் காணும், லைக்கும் போகிறதில்ல, விரும்புறதும் இல்லைங்க. ஆமாங்க, ஓசூர். ஆமாங்க, ஓசூர். ஓசூர் தான் கிருஷ்ணகிரி மாவட்டம். இது தென்பெண்ணை ஆற்றங்கரையோரத்தில் இருக்குது. எனக்கு பக்கத்தில் தான், பக்கத்தில் ஆறு தான் இடையில இருக்குது. வர்றவங்க நீங்கள் வந்து போகலாம். நன்றிங்க, நன்றி நன்றி. ஏன்னா ஏழைங்களுக்கு யாருமே ஆதரவு தரதில்லைங்க. ஆமாம், பணக்காரங்களுக்கு தான் தராங்க. என்னத்த சொல்ல, சிவாய நம. பாருங்க பாதை. டவர் கட்டானால் நேரலை வராது.
எனக்கு இங்கிலீஷ் படிக்க வராதுங்க, படிச்சிருக்கிறேன். படித்து அதை விளமாக சொல்ல போகிறேன்னா என்ன? ரொம்ப நன்றிங்க. இதான் வேணும். அப்போ தான் ஏழையும் கொஞ்சம் முன்னேற்றுவாங்க. அப்படியே பாதையை பாருங்கள்.
தீபம் கரண்ட் தீபம் வச்சுருவாங்க. ஒரு நல்ல அந்த காலத்து சாமிலாம் அப்படியே காட்டு வழியாக நடப்பாங்க.
தமிழ் தான் படிச்சிருக்கேனே.
ஹிந்தி படித்தா தான் அந்த புத்தருடைய வாழ்க்கை வரலாறு பூரா தெரியும்.
ஐ ஐ வணக்கம். நம சிவாய நம சிவாய. கூட்டம் நேரலையில் சாமி காட்ட முடியாதுங்கிறதுனால தான் ஓடி ஓடி வரேன். நம்ம பாருங்க. சிவாய. வீடியோக்காகவே குடுகுடுன்ட்டு ஓடி வரேன் நேரலையில். உங்களுக்கும் சாமி கும்பிட்டா மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான். நம சிவாய. கேட்டிருக்கிறாங்க, அதனால தான் இதை காட்டிகிட்டு இருக்கிறேன். நம சிவாய. பாருங்க, இது நடு இடம்.
டேய் பூதராட்டி,
திருவண்ணாமலையில் வந்து ரோடுலே இருக்கு. இங்கே இப்படி பாறையிலே பாருங்க.
சரி ஒழுங்கா பாரு.
சிவாயனம்.
ஜெனி
இது வயசு.
இங்க இதான் நடுமலை.
சாமி.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. நான் உங்களுக்கு வெளிச்சத்துலேயே ஐயனார் அளவும் காட்டணுங்கிறதுக்காக தான் இப்படி ஓடிட்டு இருக்கேன்.
ஓடு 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 ஒண்ணு போட்டு ஓடு.
யாரடா தள்ளுவீங்க? நீங்க தள்ளுற அளவுக்கு யாரா முட்டால?
பாத்து.
ஒரு என்னை நம்பி ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு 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 ஆளுக்கிட்ட டெய்லி கலெக்ஷன் இல்லை, ஒரு ஆள் கலெக்ஷன் எனக்கு ஐயாயிரம் ரூபாய்.
கொஞ்சமா தரை மட்டும் வந்துட்டேன். எந்த ஊரு கோவில்? திரு பெண்ணேஸ்வரர் ஆலயம். ஆமாங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரி, அது நேரால காட்டுறதுன்றதுனால குடுகுடுன்னு ஓடி வந்து நான் அப்புறமா இருட்டிக்கு இல்லையா? ஆமாங்க, வாயுலிங்கம் சாமி கும்பிட்றோம், கும்பிட்டுக்கோங்க. ஒசூர். ஆமாங்க, ஒசூர் தான். ஓகே, வணக்கம் வணக்கம். என் சேனலுக்கு ஆதரவு தர்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதிசயமாக அஞ்சு லைக் போட்டுட்டு இருக்கிறீங்க எல்லாரும். எல்லாருக்கும் மாலை வணக்கம். டீ காப்பி எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? நான் என்ன செய்ய, எனக்கு அது பழகியே போச்சு டீ குடிச்சு குடிச்சு.
எல்லை.
எங்க அப்பா கூட இப்படிதான் இருப்பாரு.
நான் சவுதி அரேபியாவிலிருந்து பார்க்கிறேன். நன்றி. நான் உங்களுக்கு நன்றி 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 நன்றிகள் சகோ, நன்றி. சவுதி அரேபியா, நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் போயிருக்கீங்க? என்னோட பேர் Vaira, விஏஐஆர்ஏ Vaira. என்னுடைய பேர் மட்டும் இங்கிலீஷில் தெரியும். கோவை சரவணம்பட்டி. கோவை தெரியுங்க, கிராமம் தான் எனக்கு தெரியாது. நாங்களும் கிராமத்தில் தான் இருக்கிறோம். பக்கத்துல எல்லாம் மாந்தோப்புங்க தெரியுதுங்களா? ஐயா என்னமே இது வந்திருக்கணும், நே நேரம் வச்சு.
ஏய் இதுலடா வாடா. இந்த வச்சு போட்டான்டா தர்ஷினு.
இவர் குபேரர்.
லைவ் ஓடுதுடா. ஏய் கம்முன்னு இருக்குடா.
அதனால என்ன தப்பாக பேசிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அப்படியே வெளியிட்ட போயிட்டு போயிடுவோமா?
யூடியூப்ல போதா நாங்க?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
ஐயாவா? தம்பி பா தம்பி அக்கா.
ம், மரியாதை எல்லாருக்கும் உண்டு இல்லை, தெரியுதுங்களா? வணக்கம் வணக்கம்.
நாங்களும் போய் கேக்குறோங்க. என்ன சேனல் பேர் என்னதுக்கா? நாங்களும் போய் பாக்குறோம், சொல்லுங்க.
Vaira Vaira.
Vaira.
ம்,
இருங்க, நாங்களும் அப்படியே போட்டோம் வந்துடுறோம். இருங்கக்கா.
வாங்க. ஹாய் பாருங்க எனக்கு.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் வணக்கம்.
அடே நாங்களும் யூடியூப்ல போய் பாக்குறோங்க. Vaira.
Vaira வாங்கப்பா.
Vaira. இன்னைக்கு போட்டு பாருங்க பாரு.
நான் இன்னொரு நாள் வரேன், லைவ் போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு நாள் வரேன் தளிப்பட்டிக்கு. நன்றி நன்றி நன்றி. சின்ன தளிப்பட்டி நீ?
பெருதல்பட்டி இது குட்டிங்காட்டாயி, அதான் எங்க அம்மா பிறந்த ஊரு.
ஆ ம்,
இது இதுல
வாங்க எல்லாரும் கூட அப்படியே போவோம். வாங்க எல்லாரும் போவோம். ஏன் இந்த சின்ன தளிப்பட்டி இங்கே அந்த தண்ணிங்கெல்லாம் வருது இல்லை, டேங்க் போட்டிருக்காங்களா அங்கே தான்.
ஆடிட்டா? ம் சொல்லுங்க சொல்லுங்க, தெரியும். ம் ஆ
இப்போ நீங்களாம் எந்த ஊர்?
நாங்க நெடுங்கல். அம்மாவுக்கு அம்மா ஊர் வந்து
நெடுங்கல். நெடுங்கல்ல மாத்திரை கொடுத்துருந்தார் இப்போ சமீபத்தில், ரெண்டு வருஷமா தான் இல்லை அவர் என்னோட சித்தப்பா.
ம்
ம்,
Vaira.
ஆம் ஆ
ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தா நானும்
நம்பர் தரேன், நீங்கள் போய் சேவ் பண்ணிக்கினீங்கன்னா என்னோட தனவே வந்துடும்.
ம்
நெடுங்கல்ல எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறாங்க.
உன் பேர் சொல்லுங்க.
நீ போட்டு பார்த்து எங்கள் அம்மா கிட்ட நீ பார்த்தா நானும் வந்து கேட்டீங்க.
அந்த டிரைவராக போவாரே பவுன்ராஜ்,
ம்
போன டைம் இதெல்லாம் கத்தவே இல்லடா.
ஒரு ஆசாரி அம்மா அவங்க
யார் ஆசாரினா?
ம் நல்லா கீத்து தைக்கிறவங்க எல்லாம் எனக்கு.
லைவா போகுது. தொப்பி பண்ணு, தொப்பி எடுத்து ஏத்து தைக்கிறவங்க எல்லாருமே.
அப்படியே மூஞ்சி போற அப்பதான்
ஆ ஏன்னா என்னோட அப்பா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்
இதுக்கே ஓடி வந்தேன் நான். கேட்டாங்களா கொஞ்சம் பேர், அதனால சரி போடுவோமே அப்படிங்கிறதுக்காகவே வந்தேன்.
ம்
யாராவது ஏதாவது சொன்ன ஓ இப்போ ஓடி ஓடியே பிடிச்சின்னு வரேன்.
கிரிவலத்தை அப்படியே சுத்திட்டு வந்தீங்களா?
கோயில் கோபுரம் வரைக்கும் இப்போ போகணும்.
ம் கோபுரம் கிரி.
ம் உன் பேர் எல்லாம் சொல்லுங்க.
என் பேர் சுதர்சன்.
ம் ம் இல்லை எத்தனாவது படிக்கிறீங்க?
என் பேர் சுதர்ஷின்னு. என் பேர் சிக்கம் பாலா.
நாங்க நாங்க ரெண்டு பேர் ஏழாவது, இவங்க ரெண்டு பேர் எட்டாவது.
நாங்க நானும் சுதர்ஷின்னும் எட்டாவது,
ம் ம் நான் எத்தனாவது தான் படித்தேன்.
நான் பாலா மூணாவது இருந்தா
மூணாவதா?
ஆமாம்.
படிச்சீங்களா? ஏ யூடியூப்ல ஒருத்தர் போய் போடுற வைரான்ற சேனல்.
நான் போய் பாட்டு பார்க்குவேன், எங்க அம்மா கிட்ட காமிக்குவேன்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சுங்கிறாங்க, சொல்லுங்களா. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
இங்கிலீஷில் போடு.
ம் ம்
V A I R A
ம் B A I R A R A
B I A R A
V A I R A Vaira.
R
B A I R A
R A Vaira.
ம் அது போட்டீங்கன்னாவே வந்துடும் என்னோடது.
Tamil பட்டால தான்.
ஆமாம், இங்கிலீஷில் தான்.
A R A
B A
V A I
I
R A எழுதி வச்சுக்கணும்.
R A.
நான் போற வழியா
பேனா இருந்தால் எழுதிக்கோ.
சேனல்ல
thank
நெடுங்கல்ல நெடுங்கல் நெடுங்கல் நல்லா தெரியும் கொஞ்சம் பேர், ஆனால் எனக்கு அவ்வளோவா பேரெல்லாம் தெரியாது.
ஓம் நமச்சிவாய.
சிவாய்.
ஓம் நமச்சிவாய. அந்த இதுல கேட்டாலே வருது வைரான்னு.
குமார் என்ன தெரிஞ்சிருந்தா சொல்றது.
ம் இல்லைன்னா குமரன் வைரான் போட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி எட்டு.
ம்
Vaira நாலாயிரத்தி முந்நூற்றி எட்டு.
நாலாயிரத்தி முந்நூறு
பாருங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க கும்பிட்டுக்கோங்க.
நூறு அடி நூறு.
சரி தானே.
ம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
வாங்க. நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். ஆ
ஆ
முருகர் கோயில்.
அம்மா, நீ அந்த கோயில போய் போட்ட, அந்த கோயில் அங்க வண்டி நிக்குதுன்னு அந்த கோயில.
நன்றிகள் சாமிகளே. ஏன் எதுவோ அழிக்கிறீங்களே? வாசல் வரைக்கும் போகிறேன், அதுக்கப்புறம் அளவோடு கொடுக்க மாட்டாங்க. சிவாய நம.
அப்படியே எனக்கு
வந்துட்டோம்னு ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ரொம்ப லாங்காக போகுதுன்னு தான் போடுறதே இல்லை. நன்றிகள் ஐயா, நன்றி. ஏன் மெசேஜ் அனு அழிச்சிட்டிங்களே, மெசேஜ் அழிச்சிட்டிங்களே.
நல்லா இருக்கிறியாம்மா?
ஏதோ ஏதோ இருக்கேம்மா, என்ன சொல்ல. ரொம்ப நன்றிகள் ஐயா. அடோ சிவாய. ஆம், ஐயனருள். ஆம். ஏன் டெலீட் பண்ணிட்டு இருக்கீங்க மெசேஜை? படிப்பேங்க, எனக்கு அவ்வளோவா கொஞ்சம்லாம் கிண்டல் பண்ணுவாங்கன்றதுனால நான் வேலமாக படிக்க மாட்டேன். படிக்கிறேனே நீங்கள் கேட்பீங்கன்னு.
அவங்க வரட்டு வா, நாம அந்த நடக்கலாம்.
புத்தர்.
தெரியும் உங்களுக்கு.
ஆம் ஆம். எந்த ஊருங்க நீங்கள்? நாளை எங்கேருந்து எங்கே வரீங்க? நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. இது உங்களுக்கு வயசா? ம். ஆனால் நான் தயார் இல்லைங்க. வணக்கம்.
நிலா பாருங்க, தெரியுதுங்களா? ஆ புரியல. இல்ல அது வீடியோவில் வந்துட்டு இருக்கு, அதனால வர இருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ வந்திருப்பாங்க கூப்பிடுவோன்னு போக சொல்லு.
நம்முடைய ஆசிரியர் மருவேலி என்னுடைய ஜூனியர் இப்பொழுது சிவனுடைய வரலாறு பற்றி தேவாசுரத்தை பற்றி அவருக்கு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவார். விடுதலை சிவபெருமானம் அருமையான நம்முடைய ஒரு நல்ல ஆசிரியர்.
போயிருங்க, போய் வரேங்க.
எப்படி மாணவர்களுக்கு தன்னுடைய பாடத்தை தெளிவாக புரிய வைக்கிறாரோ அதுபோல் இப்பொழுது நம்முடைய சிவபெருமான்
சாப்பாடு வாங்கி போ.
பார்க்கலாமா? உள்ள போற மட்டும் இருட்டிக்குமே, அதுல இறங்கி போகணும்ல.
ஏன் அவதரித்தார், எப்படி அவதரித்தார், இந்த சிவபுராணம் எப்படி உருவானது, எத்தனை நாயன்மார்கள்
போயா வாங்கி போயா.
சரி சரி போயிட்டா?
உருவானார்கள், அவர்கள் தந்த பலனை இப்பொழுது பேசுவார்.
சரிங்க, ம் சரி
மருவியர் அருள் வாத்தியார் அவர்கள் மருவூரை சேர்ந்த நண்பர். இனிமேல் இந்த அருமையான ஆன்மீக சொற்பொழிவை அளிக்க அன்புடன் அழைக்கிறேன்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் வாழ்க.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையமாம் இம்மையமாம் கோணாகி யானென சென்றவரை கூத்தாட்டி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்ற மாணிக்க வாசகர் இறைவனை வாழ்த்துகிறார். இறைவனை வணங்குவதற்கு இயற்கையை வணங்குவதாக ஒரு அர்த்தம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி. வானாகி என்றால் ஆகாயத்தையும், மண்ணாகி என்றால் பூமியையும், ஒளியாகி என்றால் சூரியனையும் வணங்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை பற்றி மாணிக்க வாசகர் மிக சிறப்பாக பாடியிருக்கின்றார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையாம் இன்மையமாம் கோணாகி யானையென சென்றவரை கூட்டாட்டி நின்றாயே என் சொல்லே வாழ்த்துவனே என இறைவனை வணங்கி வாழ்த்துகிறார்.
நன்றிகள் பல. முடிக்கிறேன். இது தெரியாதவங்க கிருஷ்ணகிரி வந்தா கேட்டாலே சொல்லிடுவாங்க, நீங்க இங்க வரலாம். வணக்கம், வைக்கிறேன். நம சிவாய.
முதலில் இயற்கையை வணங்கிவிட்டு என்னை ஈன்றெடுத்த என் அன்னை.